புயலின் கோர தாண்டவம். பாருங்க, மழை பேஞ்சுக்கிட்டே இருக்குது விடிய காலையிலேருந்து.
பப்பாளி மரம்
நேற்று நைட்லேருந்து ஃபுல் வீடியோ சி ஃபுல் வீடியோன்றேன், ஃபுல்லாக மழை பேஞ்சுக்கிட்டே இருக்குது விடாமல். கிட்டத்தட்ட இது ஈசிஆர் பீச் சைடு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா புயல் இங்கே தான் வந்துட்டுருக்கு, மகாபலிபுரம் சைடு. பாருங்க
அந்த கொடியை பார்த்தது
அந்த கொடியோட ஸ்பீடு பாருங்க, ஆனால் ஸ்பீடாக அசையுது பாருங்க. காற்று அந்த அளவுக்கு அடிக்குது. இது ரொம்ப ஹெவி இல்லை, இதை விட ஹெவிலாம் நாங்கள் பார்த்துருக்கோம் சென்னையில். நார்மலாக அப்படியே போயிட்டுருக்கு, கடைக்கும் போல். பாருங்க, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம்லாம் சரிஞ்சு கிடக்குது. வேறு எங்கே எங்கே மரம் சரிஞ்சு கிடக்குது தெரியல. வெளியே எங்கேயும் போகல இன்னும். சரி, அப்புறமா போய்க்கலாம்னு சொல்லிட்டு. காய்ஸ், பெஞ்சல் புயல் சும்மா வெளியே எப்படி இருக்குது நிலவரம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாருங்க, பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு, விடாமல் பெய்யுது மழை.
ரோட்லாம் போனால் எப்படி தெரியும்? ரோட்ல தானே கிளீனாக தெரியும்.
எங்கள் ஏரியாவில் எங்கேயும் தண்ணி இல்லை,
கீழே நல்லா இல்லைங்க.
ஆப்போசிட்டு தண்ணி இருக்கு கொஞ்சம்
ரோடு ஏற்றுனா தான் தண்ணி இல்லை மேலே.
கொஞ்சம் தண்ணி கட்டி கிடக்குது.
ரோடு கீழே தான் இருந்துச்சுன்னா தண்ணி.
பீச் சைடு போய் பார்க்கலாம்.
ரோட்ல ஏற்ற முன்னாடி விட்டுருப்பாங்க. அந்த கொடை எங்கடா ரெயின் கோட்டை போட்டு பீச்சுக்கு போறோம்னு
பீச்சில் செம்ம காற்று அடிக்கும். பீச்சுக்கிட்ட போகிறோம் காய்ஸ்.
நாங்கள் போய் போட்டோம் தலையா எல்லாம் போய் பார்க்க முடியும்.
பீச் பிளாக் பண்ணிட்டாங்க, பேரிகேட்லாம் போட்டானுங்க.
இப்போ அங்க போற அலைய
ஓயோ, அங்கே பாருங்க, அலைய பாருங்க.
அலைய பாரு.
வா, கொந்தளிக்குது கடலு. வா, சரி தெரிய மாட்டேங்குது உள்ள. ஆ, அது தெரியுது.
ஆ ஜூம் அடி, ஜூம் அடி வச்சிட்டியா?
ஆ, போட்டு கீட்டு எல்லாம் முன்னாடி வந்துச்சு.
ஐஃபோன்
இப்போ அப்புறம் அலை எப்படி கொந்தளிக்குது.
பயங்கரமா கொந்தளிக்குது அலை.
போன் ஏற்றிட்டு மேலே ஏற்றிட்டான்.
இங்க பாரு, இங்கே நிக்குது பாரு போட்டு.
ஆமா, எல்லாம் ஏத்திட்டாங்க மேல. ஆனா பாய் ஆனா நிக்கிறான். ரொம்பல தான்.
செம்ம அலை அடிக்குது. போக முடியாது அங்கே கிட்ட. அங்கே பாரு, அங்கே பாரு, அலைய பாரு.
அங்க போவா, அங்க தெரியும்.
வேணாம் வேணாம்.
ஏய், முஸ்லீம் தான் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. புர்கா போட்டு.
ஏய் பத்தியா இல்லையா? ஓ அப்படியே அப்படியே தழும்புதுல.
இங்கே பாருங்க அலைய.
அப்ப இங்க எப்படியும் நடுக்கடல எப்படி இருக்கும்?
ஆ, அப்படியே ஆர்ப்பரிக்குது கடல்.
அப்ப அப்படியே குழம்பி பெய்யுது வேணா என்ன?
எங்கள் ஃப்ரெண்டு இங்கே கிட்ட வரைக்கும் வந்துருச்சு கடல்.
ஹார்பர்ல ஹார்பர்ல வியூ ஹார்பர்ல பால்கனி.
ம்
வா, அடிக்கிற காற்றுக்கு கொந்தளிக்குது கடல்.
இல்ல இல்ல வேற ஒன்றும்.
நடந்து சுத்தினே இருப்பாங்க. அப்படியே மெதுவா புயல் கடை கடற்கரை
இல்லை ஏதோ கட்டுறானுங்க.
கட்டுறாங்க போட்டாங்க.
ஏழப்பா வீட்டுல கிடக்கு சொன்னா வெளியே சுத்திட்டு இருக்க வண்டியில.
இந்த ப்ளூ கலர் ஷிஃப்ட் பாருங்க, செம்மையா இருக்கு புது மாடல்.
அதான்
ம்,
ரெட்டு
செம்ம கலரா இருக்குது.
உன் மாடல் மாதிரி தான் இருக்கு.
ஏன் வாங்கியிருக்கான்?
தெரியல.
சாத்திக்கிற கதவை. சாகடிச்சிருச்சு. காய்ஸ் என்ன பண்றீங்க?
எத்தனை வயசுடா?
ஹெல்மெட் அடிக்க.
சொல்லாதீங்க. சொல்லு, யாருன்னு சொல்லு.
காய்ஸ் கேங்கா போயிட்டு இருக்கோம். பீச்சுக்கு. பீச்சோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க பாருங்க. பீச் தெரியுதா? கேங்கா போய்கிட்டு இருக்கோம். அச்சாண்டா போன்லயே வா. அங்க மாதிரி ஆறு பறிக்குது அலை. எப்படா இந்த இடம்லாம் பெருசாக்குனாங்க இந்த மாதிரி? எதை கிரிக்கெட் ஆடுவேண்ணா நாங்க?
வந்து வெளியே வந்தா தானே உள்ளே உட்காந்து.
இப்பதான் வரேன் பல வருஷம் கழிச்சு. இங்கதான் விளையாடுறீங்களா? இடமே வேற லெவல்ல ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இந்த இடத்துக்குலாம் வந்து. கல்யாண நாள்ல இருந்து வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே வரல.
பாரு அலைய பாரு. வா ஆ வா அலைய பாருங்க. கடலை பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்குது. புயல் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்குது. கரண்ட் லைவ் புயல். சும்மா பீச் கிட்ட வரைக்கும் போயிட்டு வரலாம். அது அந்த பக்கம் ரெட்டி குப்பம். வா செம்ம காத்து, நிக்க முடியல. வா கடலை பாருங்க. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொந்தளிக்கிறது பயங்கரமா தெரியுது. நார்மலா இருக்கிற கடலுக்கும் இப்ப இருக்கிற கடலுக்கும் அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கு. வா அங்க வரைக்கும் மேல வரைக்கும் அப்படியே பொங்கிட்டு வருது. ஏ அங்கெல்லாம் போவாது ரே. மேகங்கள் பாருங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கு. இங்க வரையும் வந்துட்டு போகுது தண்ணி. அங்க பாருங்க, ஒண்ணுமே தெரியல அந்த கார்னர்லாம். அவ்வளவுதான், உடஞ்சிச்சு. ஹாய் காய்ஸ், பாத்தீங்கன்னா சரியான மழை. நாங்கள் வந்து நின்னுறோம் புயல்ல.
புயல்ல மாட்டிக்கினோங்க.
புயல் விசிட்டு, புயல் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக வந்துட்டோம்.
புயல்ல மாட்டிக்கினோம் வீட்டுக்கிட்ட வந்து.
புயல் அடிக்குது பயங்கரமா.
நாங்க வந்த கப்பல் அந்த கப்பல்
புயலுக்கே புயல். நாங்க இந்த கப்பல்ல தான் நாங்கள் வந்தோம்.
அடிக்குது காத்து. கப்பல் இல்ல, போட்டு
வடக்கு ஓகே டாடா, போயிட்டு வரோம். கொடை காலி. ஏய் கண்ணில் குத்திர போகுது. மடக்கு மடக்கு, கொடைய மடக்கு. உட்காருங்க உட்காருங்க.
நிஜமாவா?
ஒரு காருக்கு முன்னாடி ஒரு குரங்கு தொத்திக்கிட்டு இருக்குது.
பின்னாடி தூபர் தூபர் கால் பார், தூபர்
பின்னாடி பாருடா.
ரிஸ்க் இதெல்லாம்.
தூபர் காலு தோ இரு இருபத்தஞ்சு கிலோ அனீஸ்.
யார் அவன்? மேல தூக்கி போட்டானுங்க. அமக்கெல்லாம் பண்றானுங்க கோயில் அன்னைக்கு.
Twenty five rupees.
இது அது பேர் என்ன? தேரு, தங்கத்தேரு,
இந்த காருக்கு முன்னாடி சிங்கம் வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி ரிகாஸ் தூக்கி வச்சிட வேண்டியதான்.
ரோல்ஸ் ரைஸா?
ஏய் auto auto stop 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 stop.
அடி நம்ம பிரேக் அனீஸ்க்கு.
சனினே கார் எதுனா ஆயிட போகுதுடா.
எங்க அவன்?